வணக்கம் ஐயா, என் பெயர் ஐயப்பன். நான் சென்னையில் ஆவடியில் வசிக்கிறேன். வயது 42. என்னுடைய உடல் தன்மை வாதப்பித்தம். இந்த வகுப்பு எனக்கு யூடியூப் மூலமாக தெரிந்து அதன் மூலம் நான் சேர்ந்தேன். பேட்ச் 60இல் இருக்கிறேன். எனக்கு சிறு வயதிலிருந்தே பிரைமரி காம்ப்ளெக்ஸ், மூச்சு தொடர்பான தொந்தரவுகள், சளி தொல்லைகள் இருந்து கொண்டே வந்தது. ஆனால் எனக்கு ஒரு 25 வயதுக்கு பிறகு இதெல்லாம் குறைந்த மாதிரியும் ஒரு 35 வரை சரியாக தான் இருந்தது. ஓரளவு நன்றாக தெம்பாக இருந்தேன். கரோனாக்கு பிறகு எனக்கு இந்த பக்கம் இடது பக்கம் முழுதும் ஒரு வலி, தூக்கமின்மை, மனதில் சில சஞ்சல எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள், இவையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தேன். இப்பொழுது முத்திரை வகுப்பு சேர்ந்த பிறகு இதிலிருந்து எனக்கு ஒரு தெளிவு, மனதளவில் நான் கொஞ்சம் திடமானது போல் புரிதல், உடல் அளவிலும் இப்பொழுது தெம்பாக இருக்கிறேன். எனக்கு பயன் கொடுத்த முத்திரை உஜாஸ், ganesha முத்திரை, aadhi முத்திரை, mathangi முத்திரை, பிராண முத்திரை. எனக்கு mathangi முத்திரை செய்யும் பொழுது இந்த தாடை பகுதியில் ஒரு இறுக்கம் இருந்தது. அது நன்றாக குறைவது என்னால் உணர முடிந்தது. ஆனால் சிறிது நேரம் செய்தால் ஆகாயத்தை அதிகரித்து விடுகிறது. அதனால் அதை 2 நிமிடம் மட்டுமே செய்து வருகிறேன். ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் எங்களுடைய நன்றிகள்.